டேய், அடிக்கக்கூடாதுடா குட்டி பாப்பாலாம். இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கறதுக்கு நாள் ஃபுல்லாக நீ இப்படி உட்காரான்டா குட்டி. ம், என்னம்மா மிலிட்ரி, சி மிலிட்ரின்றம்மா. கீக்கி, ஏன் கீக்கி இப்படி பண்ண? நீ அவங்க வீட்டு வாசல்ல வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. ஆ? அப்புறம் அந்த குழந்தைய பார்த்து ஆ பண்ற. என்னம்மா இடம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, அந்த கவரெல்லாம் வந்து வச்சு விளையாடக்கூடாது, சரியா? கீக்கி, என்னம்மா பார்த்துட்டு இருக்க? எப்படி விளையாடுறாங்க பசங்க? உங்கள் அளவுக்கு இல்லை, கம்மி தான் உங்களை கம்பேர் பண்ணும்போது. நான் ஒருத்தவனை அடிக்க வராமா?
நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்களா இல்லை என்னைய அடிக்கிறேன்? இந்த பாரு, அக்கா தங்கச்சி சண்டையில் ஊடையில் வரக்கூடாதுன்றது இதுக்கு தானா? நீங்கள் ரெண்டு பேரும் சண்டையை போட்டு என்னைய போட்டு கடிக்கீங்க. அந்த பாரு ஷைனி
ஏய், அப்பா பேச்சை கேளு, உள்ள வா.
ஷைனி, என்னம்மா இது? அக்காவை இப்படிலாம் கடிக்கலாமா? பாத்தியா தும்மலம் வந்துட்டு. இதெல்லாம் தான் பண்ணக்கூடாதுன்றது. ம், என்ன இருக்கு அங்கே அடியில்? தோன்றதை பார்த்தா பாத்ரூம் போக தோன்ற மாதிரி இருக்கே. நான் வந்துட்டேன் உங்கள் அம்மா. மிலிட்ரி, நான் ஒன்றும் பண்ணல, உன் பொண்ணு தான் என்னைய வந்து அடிக்கா. பாரு மிலிட்ரி, நல்ல புத்தி சொல்லுமா உன் பொண்ணுக்கு. என்ன என் ட்ரெஸ்ஸை கிழிக்கிறாமா இவ. உன் ட்ரெஸ்ஸை நான் கிழிக்குவேன். உன் ட்ரெஸ் எங்கே? உங்கள் அம்மா உன் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்களா? சிக்கு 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 சிக்கு. தொடக்கூடாதுன்னா நீ மட்டும் என்ன தொடுற? மிலிட்ரி, இது என்ன நியாயம் மிலிட்ரி? ம், உன் பொண்ணு மட்டும் என்ன தொடுவானா, நான் தொடக்கூடாதா? தொடக்கூடாதுன்னா ரொம்ப நல்ல நியாயமா? அம்மா உன் பொண்ணு ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. அவ்வளோ திட்டுற நீ உன் பொண்ணை? நல்ல பொண்ணு மிலிட்ரி நீ. சரி சரி, கோவப்படாதானே. ம், நான் ஒன்றும் பண்ணலடி தங்கம், என் பட்டுக்குட்டி, என் பட்டுக்குட்டி.
நீ எப்பவும் பொண்ணுங்கிட்ட இப்படி தான் பேசிக்கிட்டே இருக்கியே, எதுக்கு? என்ன பேச? பொண்ணு பயப்படுது பாரு. பயப்புல உன்னை அடிக்குது. என்ன மிலிட்ரி? அம்மோ அம்மா அவ பிள்ளைய பார்க்க போயிட்டா. ஐயோ, அவ குழந்த அழுவுறதுக்கு இவ தான் போறா. உங்க அம்மா எவ்வளோ நல்ல மம்மி. சைனி, நீ எங்கம்மா போற? ஆ, உன் பசங்க உன் பிள்ளைங்க ரெண்டும் இங்கே இருக்கு. மிலிட்ரி, இது எதுக்கு கோச்சிக்கிட்டு போறா? உனக்கு ஏதாவது புரியுதாம்மா?